Tamil சட்ட நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது வரைக்கும் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் தினம் போடுற பதிவு உங்களை வந்து அடையும். இன்றைக்கி வீடியோக்குள்ள போகலாம் வாங்க.
Business loans borrowers are not consumers. So ரீசெண்டாக ஒரு வழக்கில் வந்து பார்த்தீங்கன்னா, கம்பெனிஸ் பொதுவாக கடன் வந்து வாங்கியிருப்பாங்க பேங்க்லேருந்து. ஸோ அந்த மாதிரி ஒரு நபர் வாங்கியிருக்காங்க. ஸோ ரீபே பண்ணாத சில காரணங்கள்னால அவங்க வந்து பொதுவாக சிபிலில் வந்து ரைஸ் பண்ணுவாங்க. ஸோ இந்த மாதிரியான குற்றங்கள் வந்து கன்சியூமர் கோர்ட்டு கொண்டு போகிறாங்க. அப்போ வந்து கொடுத்த ஜட்ஜ்மெண்ட்டை தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஸோ யாரெல்லாம் பிஸ்னஸ் வந்து பண்ணிட்டு இருக்காங்க, பேங்க்ல வந்து லோன் எடுக்கிறாங்க, ஒருவேளை வந்து அதை ரீபே பண்ணல, டிஃபால்ட்டர் ஆகுறாங்க, கன்சியூமர் கேஸை கோர்ட்டை வந்து அணுக முடியுமா? ஸோ அந்த மாதிரி ஒரு ஃபைண்டிங்ஸ் வந்து நீங்கள் இல்லை நீங்கள் அந்த மாதிரி ஒரு ஐடியா பண்ணுறீங்கன்னா, ஸோ என்ன மாதிரியான தீர்ப்பு வந்து இருக்கும்? ஸோ உதாரணத்துக்கு இந்த ஜட்ஜ்மெண்ட்டை நம்ம பார்க்கலாம். ஸோ அந்த ஜட்ஜ்மெண்ட்டோட கீ ஹைலைட்ஸ் என்னன்றதை மட்டும் பார்ப்போம். இதே மாதிரி உங்கள் கேஸ் வந்து இருந்துச்சுன்னா மேபி அந்த கன்சியூமர் கோர்ட்டில் அவாய்ட் பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ மேபி அந்த அதுக்கேற்ற மாதிரி உங்கள் கேஸை வந்து டிசைன் பண்ணுறதுக்கு இந்த பர்டிகுலர் கேஸ் வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த கேஸில் என்ன சொல்லியிருக்காங்கன்ற கீ ஹைலைட்ஸ் மட்டும் பார்க்கலாம். ஸோ கேஸோட detail. So Supreme Court of India ஃபைனலாக இதற்கான ஜட்ஜ்மெண்ட் வந்து கொடுக்குறாங்க. ஸோ கீழமை நீதிமன்றத்தில் ரிஜெக்ட் ஆகி ஸோ ஃபைனலாக வந்து சுப்ரீம் கோர்ட்டில் பார்ட்டி வந்து ரைஸ் பண்ணுறாங்க கம்பெனி. ஸோ அதற்கான கீ ஜட்ஜ்மெண்ட் தான் இந்த ஜட்ஜ்மெண்ட். ஸோ கேஸோட பேக்ரவுண்ட். ஸோ இந்த கேஸில் என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, கம்பெனி, ஸோ பிட்டிஷனர் யார் வந்து லோன் எடுத்திருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, so Advertisement Private Limited took a 10 crore loan for a film project. படம் எடுக்கிறதுக்காக கிட்டத்தட்ட 10 கோடி ரூபாய் அந்த ப்ராஜெக்ட்காக கடன் வாங்குறாங்க பேங்க் கிட்ட இருந்து. ஸோ ஃபர்தராக அவங்களால பேமெண்ட் பண்ண முடியல. So defaulted on repayment loan classified as NPA. So அவங்க வந்து ரீபேமெண்ட் பண்ண முடியல. The company settle the loan but was marked as defaulter in CIBIL records. Filed a consumer complaint against the bank for wrongful reporting. இதில் ஒரு விஷயம் என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த கேஸோட பேக் எண்டில் இவங்க வந்து 10 crores rupees பணத்தை வந்து வாங்குறாங்க. பட் அவங்களால வந்து திருப்பி தர முடியல. இந்த பணம் வாங்கும்போது அந்த பர்டிகுலர் கம்பெனியோட எம்டி அண்ட் then வந்து சேர்மன் அவங்க வந்து சில டாக்குமெண்ட்டை வந்து கொடுத்துருப்பாங்க.
பட் அந்த டாக்குமெண்ட்டை வந்து பணம் தராதனால இவங்க கையகப்படுத்த பார்க்குறாங்க பேங்க்கு. அப்போ வந்து அப்பீல் போகிறாங்க. ஸோ ஃபைனலாக ஒரு செட்டில்மெண்ட் வந்து பேசுகிறாங்க. அந்த செட்டில்மெண்ட்டில் ஒரு அமௌண்ட்டை வந்து நிர்ணயம் செய்கிறாங்க. அந்த செட்டில்மெண்ட் அமௌண்ட்டையும் இவங்க வந்து கொடுக்க டிஃபால்ட்டராக ஆனதுனால ஸோ ஃபைனலாக அந்த பர்டிகுலர் அடமானம் வைத்த லேண்டை வந்து சேல் பண்ண பார்க்குறாங்க. ஸோ பேரலாக இவங்க என்ன பண்ணிடுறாங்க, பேங்க் வந்து சிபில் ரெக்கார்டிங் ஸ்கோர்ஸை வந்து ரெடியூஸ் பண்ணுறாங்க. அப்போ இவங்க வந்து ஃபர்தராக லோன் எடுக்க முடியாது. ஸோ இதை வந்து ஏன் ரெடியூஸ் பண்ணுறீங்க, உங்ககிட்ட வந்து என்னோட ப்ராஜெக்ட் இருக்குது, ப்ராப்பர்ட்டி இருக்குது, பட் அப்படி இருக்கும்போது இந்த சிபில் ரெக்கார்டிங்கை வந்து ஸ்டாப் பண்ணுறது தப்புன்னு சொல்லி கன்சியூமர் கோர்ட்டில் வந்து ரைஸ் பண்ணுறாங்க. பொதுவாக பார்த்தீங்கன்னா எல்லாரும் மைண்டு எப்படி இருக்குன்னா, ஓகே நம்ம வந்து ஒரு பேங்க்குக்கு வந்து கன்சியூமராக இருக்கோம், நாங்கள் வந்து டிஃபால்டர் ஆகும்போது அதற்கான உரிய டாக்குமெண்ட் வந்து பேங்க் கிட்ட இருக்குது. மேபி மார்கேஜ் பண்ண டாக்குமெண்ட்டை பேங்க் வந்து எடுத்துக்கிறதுக்கு உரிமை இருக்குது, அதற்கான ப்ரொசீடிங் போயிட்டு இருக்கு. பட் இந்த நிலைமையில வந்து சிபில்ல வந்து டவுன் பண்ணுறது வந்து தவறு. ஏன்னா because வந்து அவங்களுக்கு பணம் பே பண்ணலைன்னா தான் சிபில்ல வந்து டவுன் பண்ணலாம். பட் பணத்துக்கான உரிய மார்கேஜ் இருக்கும்போது ஏன் சிபில்ல பண்ணீங்க? அப்போ இது வந்து கன்சியூமர், நான் வந்து ஒரு கன்சியூமராக இருக்கேன். ஸோ என்னோட ரைட்ஸ் வந்து வயலேட் ஆயிருக்கு. அப்போது அதற்கான consumer protection, as per consumer ப்ரொடெக்ஷன்லாம் இவங்க வந்து கேஸை வந்து ரைஸ் பண்ணுறாங்க. அண்ட் then வந்து அதற்கான தீர்ப்பை வந்து எதிர்பார்க்குறாங்க, காம்பன்சேஷன் எதிர்பார்க்குறாங்க. பட் இப்போது இவங்களுக்கு கன்சியூமர் ரைட்ஸ்க்கான பர்டிகுலர் கன்சியூமராக இந்த அட்வர்டைஸ்மெண்ட் கம்பெனி பிட்டிஷனர் வருவாங்களா, அதுதான் வந்து அடுத்த question. So legal proceeding, National Consumer Dispute Redressal Commission NCDR ruled in favour of the borrower. The bank challenged the NCDR decision in the Supreme Court. The Supreme Court examined whether commercial loan borrowers qualified as consumer. இப்போ அடுத்த கொஷின் என்னன்னா, இவங்க கன்சியூமருக்குள்ள வருவாங்களான்றது தான் அடுத்த கொஷின். ஏற்கனவே நேஷனல் கன்சியூமர் டிஸ்பியூட் ரிட்ரஸல்ல இவங்க இந்த பிட்டிஷன் அட்வர்டைஸ்மெண்ட் கம்பெனி லோன் வாங்கினவங்க என்சிடிஆர்ல அவங்களுக்கு சாதகமாக தீர்ப்பு வாங்குறாங்க. அப்போது அந்த பர்சன் சேலஞ்ச் பண்ணுறாங்க. பேங்க் வந்து என்ன பண்ணுறாங்க, என்சிடிஆர்சி தீர்ப்பை எதிர்த்து சுப்ரீம் கோர்ட்டில் ஃபைல் பண்ணுறாங்க. இப்போ சுப்ரீம் கோர்ட்டோட கொஷின்ஸ் என்னன்னா, இவங்க கன்சியூமருக்குள்ளே வருவாங்களா, அதுதான் வந்து அடுத்த கொஷின். Because commercial loan, நீங்கள் நார்மலாக ஒரு பர்சன் லோன் இண்டிவிஜுவல் ஒரு வீடு அடமானத்துக்காகவோ இல்லை வீடு கட்டுறதுக்காகவோ வாங்குற லோன் is different, அவங்க எதற்காக வாங்கினாலும். பட் ஒரு பிஸ்னஸ்க்காக வாங்குற லோன் is different. So அப்போது சுப்ரீம் கோர்ட்டோட அப்சர்வேஷன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, borrowers availing business loan do not qualified as consumer under the Consumer Protection Act. The NCDRC lacked jurisdiction to retain the case. The Supreme Court set aside the NCDRC order. So Supreme Court என்ன சொல்றாங்க, எந்த நபர் பிஸ்னஸ் பண்ணுறதுக்காக ஒரு பேங்க் கிட்டேருந்து லோன் வாங்குறாங்களோ, ஸோ அந்த பர்சன் ரீபே பண்ணலைன்னு சொன்னால் கன்சியூமர் கோர்ட்டுக்கு போக முடியாது. Because அவங்க வந்து பிஸ்னஸ்க்கான லோன் வாங்கும்போது they are not the consumers, so do not qualified as கன்சியூமர்ன்றது தான் as per Consumer Protection Act. அப்போ என்சிடிஆர்சி ஏற்கனவே கொடுத்துருக்க தீர்ப்பு வந்து அந்த தீர்ப்பை வந்து செட்டசைட் பண்ணுறாங்க. ஸோ சுப்ரீம் கோர்ட் வந்து இதற்கு பதில் என்னன்னா, அந்த பர்சன் யார் வந்து கன்சியூமர் ப்ரொடெக்ஷன் கோர்ட்டில் ரைஸ் பண்ணாங்களோ அது வந்து சரியானது இல்லைன்றதை வந்து ஊர்ஜிகப்படுத்துகிறாங்க. ஸோ இந்த பர்டிகுலர் கேஸ் யாருக்கெல்லாம் பெனிஃபிட்டாக இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, அந்த பேங்க் அண்ட் ஃபினான்ஷியல் இன்ஸ்டியூட் நார்மலாகவே யாரெல்லாம் வந்து இந்த மாதிரி ராங்காக மேபி இண்டிவிஜுவலுக்கும் பிஸ்னஸோட ஒரு பேங்க்ல லோன் வாங்கும்போது யார் வந்து கன்சியூமர், யார் வந்து கன்சியூமர் ப்ரொடெக்ஷனை நீதிமன்றத்துக்கு போய் அதற்கான உரிய தீர்ப்பை வாங்க முடியும்ன்ற கைட்லைன்ஸ் வந்து இந்த பர்டிகுலர் வழக்கோட ஜட்ஜ்மெண்ட் மூலியமாக தெரிஞ்சிருக்கும். ஸோ லீகல் ப்ராக்டிஷனர் இந்த பாலிசி மேக்கர்ஸ்க்கும் இது வந்து ஒரு யூஸ்ஃபுல்லான வழக்காக இருக்கும். So at last the conclusion வந்து பார்த்தீங்கன்னா, the Supreme Court ruled that business loans fall outside consumer protection law, reinforces that remedies for commercial loan dispute lie in special legal forms, ensures clarity in the scope of Consumer Protection Act. So Supreme Court guidelines பிரகாரம் at last the particular key highlights என்னன்னு பார்த்தீங்கன்னா, கன்சியூமர் ப்ரொடெக்ஷன் லா பிரகாரம் பிஸ்னஸ் லோன் வாங்குறவங்க கன்சியூமர் ப்ரொடெக்ஷன் ஆக்ட்குள்ளே வர முடியாது. ஸோ ப்ரொடெக்ஷன் வந்து இருக்கு, but not the business person இந்த மாதிரியான டிஸ்பியூட்ஸ் வந்து இருக்கு உங்களுக்கு. ஸோ நான் கொடுத்துருக்க இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக நினைக்கிறேன். நம்ம கமெண்ட் செக்ஷனில் இதே மாதிரியான வழக்குகள் வந்து கேட்டிருக்கீங்க, அவங்களுக்கெல்லாம் இந்த பர்டிகுலர் ஜட்ஜ்மெண்ட்டோட கீ ஹைலைட்ஸ் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ because வந்து பேங்க் லோன் வாங்குறவங்க, பிஸ்னஸ்க்காக இன்சூரன்ஸ் வந்து எடுக்கிறவங்க, பிஸ்னஸ்க்காக எடுக்கக்கூடிய நபர்கள் யாருக்கு வந்து கன்சியூமர் ரைட்ஸ் வந்து செல்லுபடி ஆகும்ன்றது இந்த பர்டிகுலர் வழக்கோட கீ ஹைலைட்ஸில் வந்து தெரிஞ்சிருக்கும். ஸோ நான் கொடுத்துருக்க கண்டென்ட் யூஸ்ஃபுல்லாக நினைக்கிறேன். அடுத்த வீடியோல சந்திப்போம். நன்றி, வணக்கம்.